en iniya pon nilave, பொன் நிலவிலென் கனாவே, நினைவிலே புது சுகம் ததுததா ததா, தொடருது தினம் தினம் ததுததா ததா. en iniya pon nilave, பொன் நிலவிலென் கனாவே. இந்த பாட்டை எப்ப கேட்டாலும் மனசுக்குள்ள ஒரு காதல் உணர்வு பட்டாம்பூச்சியா சிறகடிச்சு பறக்கும். ilayaraja சார் கம்போசிஷன்ல இப்பவும் ஒரு மாஸ்டர் பீஸ் சாங்னா அது இந்த பாட்டு தான். நமக்கெல்லாம் சாதாரணமா ஒரு பாட்டோட வரிகள் அல்லது அந்த டியூன் தான் ஞாபகம் இருக்கும். ஆனா இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும்தான் ஸ்டார்டிங்ல வரக்கூடிய அந்த மியூசிக்கு கூட ஞாபகம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் மேற்கத்திய இசை சாயலோடு வெளிவந்த ஒரு பெக்யூலியர் சாங் தான் இது. இந்த அருமையான மெட்டுக்கு திரு கங்கை அமரன் அவர்கள் தான் வரிகள் எழுதியிருப்பார். ஒரு ஆணின் மனதில் இருக்கும் காதலையும் மோகத்தையும் ஆசைகளையும் ஒரு பெண்ணிற்கு தெரியப்படுத்தும் விதமாக இந்த பாடல் வரிகள் ரொம்பவே அற்புதமா அமைந்திருக்கும். 1980ஆம் வருடம் திரு balumahendra அவர்களின் டைரக்ஷனில் வெளிவந்த Moodupani என்ற படத்தில் தான் இந்த பாட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. சரி, விஷயத்துக்கு வருவோம். நேத்து யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு அம்மா இந்த பாட்டை பத்தி பேசியிருப்பாங்க. அதை கொஞ்சம் நீங்களே கேட்டுட்டு வாங்களேன்.
இது காதலை சொன்ன ஒரு பாடலே இல்லை, மனச்சிதைவை குறியீடா வந்த ஒரு பாடல் அப்படின்னா அதிர்ச்சியா இருக்குல்ல. இந்த பொன்னிலா காதலுக்கு தூது இல்லை, ஒரு கொலைகாரனுக்கு சாட்சி அப்படின்னு கேட்டா முதுகு தண்டில ஒரு சில்லுப்பு வருது இல்லை. இந்த பாடல்ல ஒளிந்திருக்கும் மர்மம் என்ன? அதை இசையால இசைஞானியும் வரிகளால கங்கை அமரன் அவர்களும் எப்படி நமக்கு உணர்த்தினாங்க?
இது ஒரு காதல் பாட்டே இல்லையாம், சைக்கோ பாட்டாம். நாம தான் காதல் பாட்டுன்னு இத்தனை நாளும் தப்பா புரிஞ்சிருக்கோமா அப்படி இப்படின்னு இந்த பாட்டை பற்றி ஒரு 12 நிமிஷத்துக்கு புதுசு புதுசா கதையை பேசி உருட்டி வச்சிருப்பாங்க. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு நம்புவாங்கல்ல, அது போல அந்த அம்மா சொன்னதை நம்பி ஒரு பெரும் கூட்டம் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து, நாங்க எத்தனையோ வாட்டி இந்த பாட்டை கேட்டிருக்கோங்க, இன்னைக்கு நீங்க அந்த பாட்டோட அர்த்தத்தை சொன்ன பிறகுதான் எங்களுக்கே விளங்குது, தேங்க்யூங்க அப்படி இப்படின்னு கமெண்ட்ஸ்ல உருகி வழிஞ்சிருப்பாங்க. அடே அப்ரசண்டிகளா, அந்த அம்மா சொன்ன கதை இளையராஜாவுக்கே இன்னைக்கு தாண்டா தெரியும். அதை பார்த்ததும் இப்படிதாங்க என்னோட மைண்டு வாய்ஸ் இருந்துச்சு.
பிரபுதேவாவோட காதலன் படம் வெளிவந்த சமயத்தில் முக்காலா முக்காபிலா பாட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அந்த சமயத்தில் அந்த பாட்டு ஒரு பேசும் பொருளாகவும் இருந்தது. நிறைய பட்டிமன்ற விழாக்களில் அந்த பாடல் விவாதிக்கப்பட்டது. அந்த பாட்டுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு பேச்சாளர் பாட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாரு. முக்காலா முக்காபிலான்னா நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்ன காதலிக்கிறியா அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவரு சொன்ன இந்த கதை எப்படி அந்த பாட்டு எழுதினவருக்கு தெரியாதோ அதே மாதிரி தான் இந்த அம்மா சொன்ன கதை அந்த பாட்டு எழுதின கங்கை அமரனுக்கும் தெரியாது. அந்த அம்மா டீகோட் பண்ண என் இனிய பொன்னிலா பாட்டோட சரணத்தை நாம இப்போ டீகோட் பண்ணுவோமா?
பன்னீரை தூவும் மழையே, சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே, என் நெஞ்சில் என்னென்னவோ எண்ணங்களாடும் நிலை, என் ஆசை உன்னோரமே.
அதாவது சோன்னு மழை பெய்துட்டு இருக்கும், அதில் சில்லுன்னு காற்று வேற. அந்த நேரத்தில் பக்கத்தில் அவன் காதலிக்கிற பொண்ணு, அவன் நெஞ்சுக்குள்ள என்னெல்லாமோ எண்ணம் தோணுது. அவனோட மனம் அவள் அருகாமையை விரும்புது. ஆனால் அந்த பொண்ணு இவனோட ஆசைக்கு இன்னும் சம்மதம் கொடுக்கல. அதுக்காகத்தான் அந்த ஹீரோ இப்படி கன்வே பண்ணியிருப்பாரு.
வெண்ணீலவானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போகும், அதன் உள்ளாடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே அன்பே.
வெண்ணிலா வானத்துல இருக்கும், ஆனா மேகங்களால அதை தொட முடியாது. அந்த தவிப்புல தான் மேகங்கள் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுபோல தான் நீ என் பக்கத்துல இருந்தும் உன்னை தொட முடியலையே, உனக்கு இது புரியாதா என் எண்ணமே அன்பே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது காதல் பாட்டு இல்லாம வேற என்னங்க? சோசியல் மீடியால என்ன போட்டாலும் என்ன சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு ஜால்ரா போடுற மங்குனி கூட்டங்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். மற்றொரு காணொளியில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.